பைபிள்ல நீங்க பாத்தீங்கன்னா சர்ச், அதாவது சபை என்ற வார்த்தைக்கு எக்லீசியா அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அப்படின்னா அழைக்கப்பட்டவர்களுடைய கூடுகை. அது ஒரு கட்டடத்தை குறிக்கல. ஏன்னா இயேசு கிறிஸ்து
தம்பி அழகா சொன்னாப்ல, அருமையா சொன்னாப்ல. வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தம்பிக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி போட போறோம். ஓ, ஊத்தப்பமே போட்டுருவோமா? ஓகே தம்பி, நீ சொல்லு ராசா.
அப்படின்னா அழைக்கப்பட்டவர்களுடைய கூடுகை. அது ஒரு கட்டடத்தை குறிக்கல. ஏன்னா இயேசு கிறிஸ்து
அதாவது கிரேக்க மொழியில சபைங்கிறது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கூடும் இடமாக இருக்கிறது, அது கட்டிடம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே ஓகே தம்பி, மேல சொல்லுங்க. நல்ல கிரேக்க எபிரேய கிரேக்கத்தெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கீங்க. மேல சொல்லுங்க.
அந்த சமாரிய ஸ்திரியை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு காலம் வருது, தேவன் ஆவியா இருக்கிறதுனால இந்த பில்டிங்க்கு வேல்யூ இல்ல அப்படின்னு சொல்றாரு. பில்டிங்கு வேல்யூ இல்ல அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு அந்த ஆசரிப்பு கூடாரத்தையும் தேவாலயத்தையும் கட்டுறதுக்கு பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல் அப்படின்னு சொல்லி
வாருங்க, அப்படி வா ராசா. இவனுக்கு ஊத்தப்பம் இல்ல, பயங்கரமான, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணுத்துக்கு ஆகாத ஒரு கீழே குப்பையில கொட்டி இருக்கக்கூடிய ஊத்தாப்பத்தை கொண்டு போய் கொடுக்கும். எப்படி தெரியுங்களா? இந்த சமாரியா ஸ்திரீ வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, யோவான் எழுதிய சுவிசேஷம் நாலாவது அதிகாரங்களை வாசித்தோம் அப்படின்னா அதுல சமாரியா ஸ்திரீயை குறித்து இருக்கு. அங்க யாக்கோபு தோண்டிய கிணறு இருக்கு, அதுல தாகத்துக்கு தண்ணி தான்னு ஆண்டவர் கேட்கிறாரு. கேட்டுட்டு சமாரியர்கள் சமாரியர்களுக்கும் யூதர்களுக்கும் ஆகாது, நீங்க எப்படி யூதரா இருந்துகிட்டு எங்க கிட்ட தண்ணி கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் நடக்கு. அப்போ அதுல வந்து சமாரிய ஸ்திரீ வந்து நாங்கள் மலையிலே கூடுகிறோம். அதாவது சமாரியர்கள் இன்று அந்த போட்டோ கூட பேக்ரவுண்ட்ல இது பண்ற வைக்கிறேன். இன்னும் சிறு சிறு குழுக்களாக இஸ்ரவேல்ல இருக்கிறாங்க. அவங்க ஜெருசிம் அப்படிங்கிற ஒரு மலையில அவங்க தொழுது கொள்வதை வழக்கமா வச்சிருக்காங்க. யூதர்கள் எருசலேம் தேவாலயத்தை மையமாக வைத்து வழிபடுறாங்க, தேவனை துதி ஆராதனை செலுத்துறாங்க. இப்பவும் அவர்கள் வந்து அந்த இது அந்த இடத்துலதான் ஆண்டவர் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்புறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, மோசேவின் நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில அஹ் அங்க வந்து யாத்ராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரங்களை வாசித்தோம் அப்படின்னு சொன்னா, இது ஒரு ஆலயம் கட்டணும், அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு முன்னதாக அங்கேயே நான் வாசம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில இன்னைக்கும் அதனுடைய நம்பிக்கை அப்படியாக இருக்கிறது. ஆகையினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அதிலே வந்து சபை கட்டிடத்தை நிராகரித்தாரா அப்படின்னு சொன்னா இல்ல. அதாவது மலையில் மாத்திரம் அல்ல, எருசலேம் தேவரா தேவாலயத்தில் மாத்திரம் அல்ல, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் வருகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை கொடுக்கிறாரே ஒழிய, இந்த தம்பி சொன்ன மாதிரி இருக்கா? தம்பி தம்பி பைபிளை அதாவது தலையும் புரியாம வாலும் புரியாம ஆண்டவர் சொல்லாததை ஆண்டவர் கட்டடத்தை வெறுத்தார் அப்படிங்கிற ரீதியில நீங்க கட்டட சபைக்கு அல்லது வீட்டுக்கு கூடுகைய இவன் சொல்லலாம்ல, இவன் சொல்லுவான், இதுல வீட்டு கூடுகைய கட்டடத்துல தானே இருக்கீங்க, ம் கேள்வி கேட்கிறேன்,
அட பிக்காளிப்பழ.
அதுக்கு பதில் சொல்லிருங்க, பதில் ஒரு வீடியோ போட்டு விடுங்க. சரி தம்பி மேல சொல்லியா.
கட்டுறதுக்கு பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல் அப்படின்னு சொல்லி நிறைய பொக்கிஷங்களை போட்டு கட்டினாங்க. ஆனா
அதாவது தம்பி வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா பல காரியங்களை அப்படியே வச்சு ஆவிக்குரிய மாளிகையாக அப்படி கட்டணும் இப்படி கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல காரியங்களை ஆவிக்குரிய பிரகாரமான அந்த கான் கான்செப்டே, அதாவது என்ன சொல்றது, கான்செப்டுங்க பாருங்க, கான்டாக்டே இல்லாம அப்படியே உள்ள எப்படி புகுத்திருக்கான் அப்படின்னா வேற மாதிரி புகுத்திருக்கான். வெள்ளியும் பொண்ணும் அப்படிங்கிறத அப்போ அதாவது கொரிந்தியர்ல பவுல் சொன்ன பிரகாரப்படி அதை வச்சு உருட்டி கடைசியில என்ன சொல்றான்னு பாருங்க.
கையால கட்டப்படுகிற கட்டடம் கிடையாது, பரிசுத்த ஆவியானவரால கட்டப்படுகிற சபை. இத பிரசங்கம் பண்ணவரை தான் கல்லெறிஞ்சி கொன்னாங்க. அவர் தான் ஸ்தேவான். நம்ம என்னதான் சொன்னாலும் இதுதாங்க உண்மை. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான்
அதாவது ஸ்தேவான் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து கட்டிட கட்டிடத்திலும் ஆஹ் இதுலயும் வாசமாய் இரார் அப்படின்னு சொன்னதுனால சபை கட்டிட சபைக்கு விரோதமாக அவர் ஒரு போராளியாக திகழ்ந்தார். அதனாலதான் கொலை பண்ணாங்க. யாரு? சைவான, அதனாலதான் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்றானே. டேய், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாவது அதிகாரத்தை முழுசா வாசி. அது என்ன என்ன காரியம், அது என்ன என்ன அடிப்படை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கட்டடத்தை அவர் எது எதிர்க்கல, யூதர்களுடைய வழிபாட்டு முறைமைகளையும் யூதர்களுடைய மனப்பாங்கு மேசியான்னு ஏற்றுக்கொள்ளல இயேசுவை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய குமாரன் சொல்லி அவங்க நம்பவே இல்லை. புரிஞ்சுங்களா இல்லையா? சோ அதை வச்சு பரிசுத்த ஆவிக்கு விரோதமா இருக்கிறீங்களே, மேசியாவை கொலை செய்திருக்கீங்களே அப்படிங்கிற ரீதியில அதை சாலிடா கொண்டு போனாரு. இயேசுவை அறிவிச்சதுனால அவங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா செய்வான முழு மூச்சாக கொலை செய்தார்கள் அப்படின்னு இருக்கு தம்பி. நீ உன்னுடைய பைபிள்ல இருக்கு அப்படின்னு சொன்னா கட்டடத்தின் நிமித்தமாக அங்க கொலை செய்யப்பட்டாரா அப்படின்னு சொன்னா இல்ல. யூத முறைமையின்படி, யூத கலாச்சாரத்தின்படி, அவங்களுடைய யூத ஆஹ் வழக்கம் புரியுதுங்களா, மனித பாரம்பரியம், மனித பாரம்பரியம் which means என்னன்னா நியாயப்பிரமாணத்தின் முறைமையின்படி ஆலய தொழுகையில அவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் அந்த ஆலயம் தான், புரியுதுங்களா? அதாவது சாலமோன் கட்டிய எருசலேம் தேவாலயம் அதுதான் அவங்களுக்கு தலைமையிடமாக, தலைமை தொழுகை இடமாக அவங்க இன்னும் கருதுறாங்க. அவங்களுடைய இதை தான் வந்து சொல்லும் பொழுது இயேசுவை இது பண்ணிட்டீங்களே, இயேசுவை அறிவித்தது நிமித்தமாக என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க கொலை செய்யப்படுகிறார். அப்போ நீங்க சொல்றது வேற புரட்டா இல்லையா? உம் இயேசுவை அறித்து அறிவித்ததுனால ஆண்டவர் எங்கும் வாபித்திருக்கிறவர், எங்கும் அவர் நிறைந்தவராக இருக்கிறார், காணக்கூடாதவராய் இருக்கிறார். புரியுதுங்களா? அவர் எங்க கூப்பிட்டாலும் அவர் வருகிற இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது. தம்மை வந்து ஒரு மல்டிபிள் காட், மல்டிபிள் பிளேஸ், நீங்க எங்க கூப்பிட்டாலும் அங்க அவர் வருவாரு அப்படிங்கிறதுதான். இந்த சபையில மட்டும்தான் இருக்காரா அப்படின்னு சொன்னா இந்த அதாவது யூதர்களுடைய பாரம்பரிய வழிபாடுகளில் ஒன்று எருசலேம் தேவாலயம், சரிங்களா? அந்த ஆலயத்துக்குள்ளதான் ஆண்டவர் இருக்கிறாருன்னு நம்புறாங்க. அவங்களுடைய நம்பிக்கையை உடைக்கும் வண்ணமாக என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர் இந்த கட்டிட ஆலயத்துக்குள்ள அவர் இல்லை அப்படிங்கிறத, அவர் எங்கும் வாபித்திருக்கிறவர், அவர் எங்கும் நிறைந்தவர், அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறவர், இருக்கிற வண்ணமாய் இருக்கிறவர். அவர் வானத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்ற என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வானத்துக்கு ஏறினாலும் அங்கும் இருக்கிறீர், பாதாளத்துக்கு இறங்கினாலும் அங்கும் இருக்கிறீர், எங்கு போனாலும் பிதாவே நீர் இருக்கிறீர். ஆண்டவரை அப்படி சொல்றாரு. எங்கும் வாபித்திருக்கிறவர், அவர் எவ்விடத்திலும் அவரை தொழுது கொள்ள முடியும் அப்படிங்கிற ரீதிய அப்படியே சாலிடா கிறிஸ்து இயேசுவானவர் சமாரிய ஸ்ரீகிட்ட சொன்னாரு. அதே வேளையில சைவான் அப்படியே கொண்டு போறாரு. இதை எப்படிப்பா மாற்றி சொல்லுவ? எபிரேய கிரேக்கத்தை வச்சு உருட்டுறீங்களா? எபிரேய கிரேக்கத்தை தமிழே ஒழுங்கா வாசிச்சு அறகுறையா இது பண்ணிக்கிட்டு இது என்ன ஒரு படிப்புன்னு ம் லாஜிக்கே இல்லாத உருட்டு, வேத புரட்டு அப்படிங்கிறது தான். கட்டிடத்துல இல்லை அப்படின்னா சரி, அவங்க வந்து என்னன்னா தேவாலயம் இடிந்து போச்சு, இடிஞ்சு போகுதுன்னு அடிப்படையில என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வீட்டு கூடுகளை இது பண்ணாங்க, வச்சாங்க. வீட்டு வீட்டுலதான் வந்து அப்பம் விற்கிறத வழக்கமா வச்சிருந்தாங்க அப்படின்னாங்க. தம்பி, அதுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள்ல நீ போய் பைபிளை வாசி, முழுவதுமாக வாசி. தேவாலயங்களிலும் வீதிகளிலும் சந்தை வெளிகளிலும் எல்லா எல்லா இடங்கள்லையும் ஆண்டவரை தொழுது கொண்டார்கள். அதே வேளையில இந்த
கட்டட வேலை செய்யறவங்களா இருக்கக்கூடாது. சிந்தித்து பாருங்க.
கட்டட வேலையை பார்க்க அப்படின்னு நீ சொன்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவே கட்டட தொழிலாளியாகத்தான் இருந்தவர், ஒரு தச்சர், சரியா? அவன் இவன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவனுடைய டாக்டரினை இவன் வந்து இவன் கெட்டதும் இல்லாமல் விசுவாசிகளை கெடுத்து போட்டு வண்ணமாக சபை கட்டடம் கிடையாது, கட்டடத்தை அருவருக்கலை ஆண்டவர், அவர்களுடைய நம்பிக்கையை உடைக்கணும். அவர்கள் தவறான ஒரு நம்பிக்கையை உடைத்தார், புரியுதுங்களா? கட்டடத்தை அவரு இது பண்ணல, வைக்கல, புரியுதுங்களா? தேவா அதாவது தேவாலயத்துலதான் ஆண்டவர் இருக்கிறாருன்னு நம்புனாங்க, முழு மூச்சா நம்புனாங்க. நம்புன நம்புனதை நீ இப்படி நம்பாதப்பா, அவர் எங்கும் வாபித்து இருக்கிறவர், எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் இருக்கிறது அப்படின்னு. இப்போ யூதர்களுடைய காரியம் வந்து யூதர்களுக்கும் சரி சமாரியர்களுக்கும் சரி சம்பந்த வழி போக்குவரத்து கிடையாது. யூதர்கள் சமாரியர்களை ரொம்ப அருவருப்பா பார்த்தாங்க, சரியா? அப்படி பார்த்திருக்கும் போது அவர்கள் இன்னும் சமாரிய சமாரியர்கள் இன்னும் இருக்கிறாங்க, இன்னும் அந்த பட்டணம் இருக்கிறது. அவங்க மலை மேல ஜெருசிம் அப்படிங்கிற மலைப்பகுதிகளில் அவங்க தொழுது கொண்டு வர்றாங்க. அதுதான் அவங்களுக்கு தொழுது கொள்கிற இடமாக பாவிக்கிறாங்க. அங்கதான் ஆண்டவர் இருக்கிறாரு. சீனாய் மலையில எப்படி மோசே போனாரோ, தூதரோ தூதரோடு பேசினாருன்னு சொல்லி சைவான் சொல்லியிருப்பார். அதே ஃபார்மெட் தான் மலையில ஆண்டவர் இருக்கிறாரு அப்படிங்கிற ரீதியில அவங்களுடைய நம்பிக்கை, சரியா? அதுக்கடுத்த யூதர்களுடைய நம்பிக்கை ஆலய முறைமையின்படி எல்லா காரியங்களும் இன்று வரைக்கும் செய்யறாங்க. அதைத்தான் ஆண்டவர் எங்கும் வாபித்திருக்கிறவர், அவர் எல்லா இடங்களிலும் நிற்கிறவர், புரியுதுங்களா இல்லையா? அதை தான் அவர் மல்டிபிள் காட் அப்படின்னு சொல்லலாம், ஆல்மைட்டி காட். அவர் அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர். அவர் கண்ணுக்கு மறைவாக எந்த மனிதனும் நிற்க முடியாது, அவன் எந்த இடத்துலயும் அவன் இது பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அது சாலிடான பாயிண்டா இருந்ததே ஒழிய கட்டடத்தை வெறுத்தாரா அப்படின்னு சொல்லி இல்லை. சரி, அடுத்தது இன்னொருத்தர் என்ன சொல்றான்னு கேளுங்க.
பாத்தீங்கன்னா பிசாசு எப்படி ஆக்கிட்டான்னா, ஆண்டவர் இந்த பில்டிங்ல தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டான். எது
பிசாசு கொண்டு வந்துட்டான், அந்த ஆலயத்துக்குள்ளதான் ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? தேவாலயம் தேவ ஆராதனைக்கு உட்பட்டதாக இருக்கும். பாடல் பாடல் ஆராதனை, இப்படி பல காரியங்கள் இதுல பல விஷயங்கள் இருக்கிறது.
ஆரம்ப ஜெபம், பாடல், துதி ஆராதனை, நன்றி பலி செலுத்துதல், வசனம் வாசித்தல், இப்படி டிஸ்கசிங்ல போய் அப்புறம் போதனை நடக்கும். இப்படி பல ஒழுங்குகள் இருக்கிறது. சரியா? பிசாசு கொண்டு வந்துட்டான், இங்கதான் இருக்கு அப்படின்னு. சிஎஸ்ஐ ஜபாரா இருக்கட்டும், வான் உள்ள கோபுரங்களாக இருக்கட்டும், அந்த முறைமை கட்டடத்துக்கும் யூதர்கள் வழிபடுகிற முறைமைக்கும் வித்தியாசம் இருக்கிறது, வேறுபாடு இருக்கிறது. சரிங்களா? எங்கும் தொழுது கொள்கிற காலம் இருக்கு. நீங்க போய் எருசலேம் தேவாலயத்திலையும் போய் தொழுது கொள்ளலாம் இருக்கு. அது கட்டடங்கிறது, கட்டடத்தை அவரு இது பண்ணல வைக்கல. அப்ப வீடும் கட்டடம் தானே தம்பி? ஆஹ் என்ன என்ன ஒரு போதனையை கொடுக்குறீங்க? ம் வீட்டுல கூடினாலும் அது கட்டடம் தானே, அதுவும் செங்கலை போட்டு தானே கட்டியிருக்கீங்க. ஆஹ் அப்போ வீடு வீடு வந்து ஒண்ணும் பிரச்சனை கிடையாது, அது கட்டடமா இருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆண்டவர் அதை ஓகே பண்றாரு. அவங்க கூடுனதுனால, அப்போஸ்தலர்கள் கூடுனதுனால நம்ம கூடலாம். அப்போ அப்போஸ்தலர்கள் இருந்த காலம் மாதிரியே நீ இருக்கணும். அப்போ அந்த காலத்துல எப்படி உடை அணிந்தார்களோ அப்படி உடை உடை அணிங்க. அங்க உள்ள உணவுகள் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பண்ணு. அந்த காலத்துல அவங்க வந்து அப்போஸ்தலர்கள் போன் கிடையாது, பேஸ்புக் கிடையாது, எதுவுமே கிடையாது. எதுக்கு யூஸ் பண்ற? யூடியூபே கிடையாது, பேஸ்புக்கே கிடையாது, எதுவும் கிடையாது. ஏன் பயன்படுத்துற? அவங்க பயன்படுத்தல இல்ல, பயன்படுத்தல, அவங்க எதுவுமே பண்ணல, வீட்டுலதான் இது பண்ணாங்க வச்சாங்க. நீ எதுக்கு போன்ல பேசிட்டு இருக்க? கேட்போம்ல கேள்வி. ம் சரி, அதுக்கு அடுத்ததாக பிசாசு கொண்டு வந்தான்னு சொல்றான் பாருங்க. தோமா எவ்வளவு பெரிய ஆளு? ஏய் தோமா ஆஹ் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழு சபைகளை நிறுவினாரு. ஏழு சபைக்கும் கிளை சபைகள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சபைகளை கொண்டு வந்து நிப்பாட்டினாரு. இதே வான்கோபுர கட்டடத்தை, அதாவது அவருடைய சீ சீசர்களில் ஒருவரான தோமா வந்தாரு, வந்து கட்டியிருக்காரு. கேரளாவிலும் கட்டியிருக்கிறாரு, தமிழகத்துல கன்னியாகுமரிகள்ல இருக்கு அவர் அவர் செய்த காரியங்கள். அதே போல பல புராட்டஸ்டன்ட், ஆங்கிலேய மிஸ் ஆங்கிலேய மிஷனரிமார்கள், ஆர்தர் மார்காசிஸ் போன்ற மிஷினரி மற்றும் பல காரியங்கள் ஊடாக இருந்தாங்க. கால்டுவெல், பிஷப் கால்டுவெல் அப்படிங்கிறவரு. அதுக்கு அடுத்தாக்கள கத்தோலிக்க மிஷினரிமார்கள், கத்தோலிக்க என்ன சொல்றது பாதர்மார்கள், இப்படி பல பேர் வந்துட்டாங்க. பல பேர் வந்து என்ன பண்ணாங்க தெரியுமா? சபையோட சேர்த்து பள்ளியும் அதோடு சேர்த்து இணைச்சாங்க, பள்ளிக்கூடத்தையும் ஆரம்பிச்சாங்க, மருத்துவங்களையும் ஆரம்பிச்சாங்க. கிறிஸ்து எதுலெல்லாம் மகிமைப்படுவாரோ அப்படிப்பட்ட நீதிகளெல்லாம் செஞ்சுட்டு போனாங்க. இது பிசாசு கொண்டு வந்ததா? ஆஹ் அந்த சபையில தான் இருக்குன்னு யார் சொல்றது? பரிசுத்த கூடுகையில ஆண்டவருக்கு பயபக்தியாக அந்த இடத்துல கொண்டு தொழுது கொள்றோம். சரி, சரியா? அங்க உள்ள காலகட்டம் வேற, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இருக்கப்பட்ட கால சூழ்நிலைகள் வேற, தொழுது கொள்வதற்கு ஒரு சாத்தியமான கூறுகள் இல்ல. அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கு. என்னன்னா ஏரோதுக்கும் அவருடைய மருமகனுக்கும் ஃபைட் நடக்கு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிங்க, கொரிந்தியர் பட்டத்திலையும் வாசிங்க, ஒவ்வொரு கட்டத்திலையும் வாசிங்க. அங்கேயும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளையும் மூப்பர்களை நியமிக்கிறாங்க. ஏழு பேரு இது பண்றதுக்கு வைக்கிறதுக்கு சபை ஒழுங்குகள்ல இருந்தவர் தான் செய்வார். இப்படி பல ஒழுங்குகள் இருக்கிறது. ஏழு சபையை ஸ்தாபிக்கிறாரு. கொரிந்தியர் பண்றதுக்கு சபையை ஸ்தாபிக்கிறாரு. சபைக்குள்ள அந்நியர் வருவான் அப்படின்னு நீ வந்து சொன்னான் பாருங்க, அந்நியர் வருவான், அந்நியர் வரும்போது உன்னுடைய பாடலும் சரி உன்னுடைய காரியங்களும் சரி எதுவும் இதா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. கட்டிடத்தை வெறுக்கவில்லை ஆண்டவர். சரியா? கட்டட முறைமையில் பயணித்த யூதர்களை மேசியாக, இயேசுதான் மேசியா அப்படின்னு சொல்லி இது பண்ணாதீங்க. அதாவது எப்படின்னா இயேசுவை மறுத்தாங்க, சரியா? அவர் தான் கடவுள், அவர் தான் வந்த கடவுள் அப்படிங்கறத இன்னும் நம்பல. அதனாலதான் மேசியாவை கொலை செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நன்கு வாசித்தவர்களுக்கு இது திட்டமும் தெளிவா தெரியும். பைபிளை வாசிக்காதவனுங்க ஏதாவது அறகுறையா பைபிளை வச்சுக்கிட்டு பைபிளுக்கும் அதாவது முளத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லாதவர்களாக பயணிக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. அது புரியுதுங்களா இல்லையா? ஒவ்வொரு வசனத்துக்கும் இணை வசனங்கள் இருக்கின்றன, ஜோடி வசனங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பகுதியா நீங்க வாசிக்கணும், ஒவ்வொரு எழுத்துக்களா வாசித்து பாருங்க, சரியா? எங்களை போன்றவர்கள்ட்ட நீங்க டிபேட்டுக்கு வாங்க, கண்டிப்பா அதுக்கு நான் பதில் சொல்றேன், மனப்பாடமா பதில் சொல்றேன் உங்களுக்கு, சரியா? வேற ஒரு வணக்கம்.